வணக்கம். நெல்லை கார்ஸ் பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம். நம்ம கார் செட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் யூனியன் ஆஃபீஸ் ஏத்தால இருக்குது. அதில் உள்ள ஒரு செட்டு இருக்குது, ரோட்டில் ஒரு செட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லோடு வண்டி ஒரு 5-6 வண்டி போட்டிருக்கோம். வண்டியை பாருங்கள், சரணம் பிக்கப் போட்டிருக்கோம், ஒரு V30 போட்டிருக்கு. அடுத்து மகேந்திரா ஜீட்டோ ஒன்று, ஒரு கூண்டு, ஒரு 5 ஒரு 4 ஆப்ஷன் போட்டிருக்கு.
6 வண்டி தான் காமிச்சிருக்கு. இன்னும் எத்தனை வண்டி இருக்குது உங்கள்கிட்ட?
இன்னும் வண்டி 40 வண்டி இருக்குது, லோடு வண்டி இருக்குது.
40 வண்டி என்னெல்லாம் வச்சுருக்கீங்க?
40 வண்டி தோஸ்து, பிக்கப்பு, சுமார் சூப்பர் கேரி, சுப்ரோ, எல்லா லோடு வண்டி எல்லா வண்டியும் போட்டிருக்கோம்.
எல்லா வண்டியும் இருக்குது.
ஆமாம், ஆமாம், கொஞ்சம் காமிச்சிருக்கு.
அதில் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ காமிச்சிருக்கு.
இது வேணா போட்டோக்கெல்லாம் போட்டால் போட்டு விடுதோம். அடுத்த வீடியோனா அடுத்த வீடியோ போட்டு விடுதோம். வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், வண்டி பிடிக்கும் உங்களுக்கு. வாங்க பார்த்து எடுத்துக்கிடுவோம். டாட்டா ஜனான் பிக்கப்பு 2017 12 இருக்கும். ஆனால் பவர் ஸ்டேரிங் வந்துடும். டயர்னாலுமே ஆவரேஜ் சூப்பராக இருக்கும். இன்சூரன்ஸு எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ரேட்டு வந்து 3,90,000 வரும். ரேட்டு சொல்லியாச்சா டக்குன்னு.
டயர்லாம் நல்லாயிருக்கு.
எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரே ஓனர், திருச்செந்தூர் நம்பரு. தொட்டிக்கிட்ட வேலை பார்த்து பெயிண்ட் அடித்து கொடுத்துருவோம். பெயிண்டிங் பண்ணி நீட்டாக கொடுத்துருவோம். எப்படி கொடுக்க முடியும் இதெல்லாம் மாற்றி பெயிண்ட் பண்ணி நீட்டாக கொடுத்துருவோம். வண்டி நேரத்தான் வந்தது, அதனால் வேலை பார்க்கல. எனக்கு தைப்பூசம் எல்லாம் லீவு, டிக்கெட் பண்ணி லீவ் போட்டாங்க. சீட்கோலாம் புதுசு போட்டுருவோம், கிழிஞ்சு கிழிஞ்சிருவோம்.
சீட்லாம் புதுசு போட்டுருவீங்க.
உண்மையில் எல்லாம் புதுசு போட்டு வண்டி ஜம்முன்னு ஆக்கிடுவோம்.
வண்டி விலையை மட்டும் சொல்லுங்க.
ஜனான் பிக்கப்பு 17 12 மார்க்கு மாடலு, டாட்டா பிக்கப்பு, பவர் ஸ்டேரிங் வந்து ரேட்டு வந்து 3.90. நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இது டாட்டா மெகா 2016 மாடலு. ஓனர் மட்டும் தான் 4 ஓனர். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு, பெயிண்ட் பண்ணி டிக்கெட் பார்த்தாச்சு, டயர் போட்டாச்சு. ரேட்டு வந்து 2,20,000 வரும். 2016 மாடலு. எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். 2016 model Tata Mega BS4 engine, 6 கிடையாது. வண்டி பெயிண்டிங்லாம் பண்ணி எல்லா வேலையும் பார்த்தாச்சு, எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்கா? கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ரைட். வண்டி விலை மட்டும் சொல்லுங்க.
வேலை மட்டும் 2,25,000 ரூபாய். டாட்டா இந்திரா V30 FC 1 2 1.5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 2 ஓனர். ரேட்டு வந்து 6,80,000 ரூபா வரும். 4 டயரு புது டயரு. தொட்டி மதுரை, தொட்டி மதுரை பாடி.
டீசல் வண்டி.
டீசல் வண்டி, பெரிய வண்டி. டாட்டா இந்திரா. டாட்டா இந்திரா V30 2021 model. Rate பார்த்தீங்கன்னா 6,80,000 வரும். மேலாம் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். டாட்டா ஏஸ் கூண்டு HD 2017 model, 2 owner. உங்களுக்கு எஃப்சிலாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். வண்டி தெளிவான வண்டி, 4 டயரும் நல்லாயிருக்கும். கூண்டு ஓஷா கூண்டு, கூண்டு ஓஷா கூண்டு.
அதான்
சீட் கவர்லாம் ஜம்முன்னு இருக்கா, பளிச்சுன்னு. அதான் புளித்தோல் புளித்தோல் பிறகு டேஷ்போர்டில் போட்டிருக்கான்.
புதுத்தோல் வேறு போட்டிருக்கீங்க.
டாடா ஏசி ஹெச்டி 2017 மாடல் ஓசா கொண்டு போட்டிருக்கு. இதோட ரேட்டு வந்து 3.60. 2 வருஷம் எஃப்சி. இதெல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துரும். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். இது வந்து மஹிந்திரா ஜீட்டோ 2016 17 இருக்கும். எஃப்சி ஒரு 7 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும். ஒரு ரேட்டு 2.40 வரும். மஹிந்திரா ஜீட்டோ ஒரு டீசலுக்கு 30 லிட்டர் சுத்தமாக அடைக்கும். 16 to 17 model. ஒரு கஸ்டமர் வண்டி, அதெல்லாம் வண்டி வேலை பார்க்காம நிற்க எல்லாம் பெயிண்ட் அடிச்சு அம்மு பளிச்சுன்னு விட்ருப்போம். நீங்கள் நேரம் கஸ்டமர் குறைச்சி வாங்கி தரேன். 2016 மாடலும் மஹிந்திரா ஜீட்டோ எஃப்சி 7 மாதம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.40 வரும். மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா டாட்டா 407 மாடல், சாதா இன்ஜினு, சாதா ஸ்டேரிங், பவர் ஸ்டேரிங் கிடையாது. 2012 19 இருக்கும். ஒரே ஓனர் தான். டயர் 5 டயர் ஒரிஜினல் டயர் பாருங்கள். டயர் 5 புது டயர். டயரை காட்டுங்க. 5 டயர் புது டயர். வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டலாம்.
ஃபுல் ரீபெயிண்டிங் அடிச்சு வச்சுருக்கீங்க.
ஆமாம், லோடு போய் அடிச்சு தான் ஆகணும்.
இன்சூரன்ஸு
எஃப்சி இன்சூரன்ஸ் 8ஆம் மாதம் இருக்குது. எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். அவங்க காட்டினா காட்டி புக்கை சரண்டர் பண்ணியாச்சு. அதெல்லாம் இங்கே காட்ட முடியாது. யார் வண்டி வேணாலும் அவங்க பேரில் காட்டிக்கலாம். அவங்க பேரில் வந்து எஃப்சி காட்டிக்கலாம். ஃபைனான்ஸு ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். ஃபைனான்ஸு ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். வண்டி கையில் ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், வண்டி எடுத்து சென்று எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
ஃபுல் ஃபைனான்ஸு.
டாட்டா 407 சாதா ஸ்டீரிங் வண்டி. வண்டி விலை 9.50. ஒரே ஓனர்.
9.50க்கு 50 ரூபா கட்டினா வண்டி எடுத்துக்கலாம்.
வண்டி எடுத்துக்கலாம். 50 ரூபா கட்டினா மீதி ஃபைனான்ஸ் போட்டு விட்றலாம். இந்த தமிழ்நாடு எங்கெல்லாம் போட்டு விடலாம். ஆமாம், டாட்டா 407 ஒரு ஓனர் வண்டி. டிப்பரெல்லாம் போடலாம். டிப்பர் சூப்பர் வண்டி. வண்டியில் எந்த வேலையும் அப்படி அப்படி ஓடலாம் வண்டியை. வணக்கம், நெல்லை கார்ஸ் பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் நம்ம கார் சென்டர் இருக்குது. இப்போ ஒரு 10 30 20 வண்டியில் வண்டி வீடியோ போட்டிருக்கோம். ரோடு வண்டி போட்டிருக்கோம், கார் போட்டிருக்கு, 7 சீட்ரு, அதில் இண்டிகோ எல்லா வண்டியும் போட்டிருக்கோம். எல்லா வண்டியும் வீடியோ பாருங்கள். வீடியோ பாரு ஃபோன் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வண்டி தேவைனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். வண்டி ஃபோட்டோ போடுறோம். அப்படி கட்டாயம் வேணும் கமாண்டில் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ எடுத்து போட்டு விடுவோம். வேறு வண்டி வேணும் அப்படின்னா இந்த கமாண்ட்லேயே வண்டி வேணும் போடுங்க. வீடியோ எடுத்து அடுத்து போட்டு விடுவோம். எல்லா வண்டியும் தெளிவாக இருக்கும். வண்டி அடிபாடு இருக்காது. எல்லா வேலையும் பார்த்துருவோம். பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு 8 வருஷம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. யாரும் எதுவும் குறை சொல்லலை. 100ல் 10 வண்டி ஒரு மாதிரி இருக்க தான் செய்யும். அது தப்பு கிடையாது. தொழிலில் வரது தான் இல்லைன்னு சொல்லல. நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக குறைச்சி எல்லா வண்டியும் நீட்டாக ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். தமிழ்நாடு எங்கேனா ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா எல்லா ஒரு நம்பரும் கிட்டே இருக்குது. அதில் நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். நெல்லை காசு பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம்.